அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் வெளியாகியுள்ள முக்கிய தகவல். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் கட்சிகளின் ஆதரவை பெற சஜித் முயற்சி. ஆசிரியரை கத்தியால் குத்திய மாணவன். தேர்தல் ஆணைக்குழுவின் முக்கிய அறிவிப்பு. இலங்கையர்களை கனடாவுக்கு அனுப்பும் முகவர்கள் விசேட அதிரடி படையினரால் கைது. வீதியோரம் பயணித்தவரை மோதி தள்ளிய ஜீப் வண்டி பரிதாபமாக பறிபோன உயிர். மதுபான சாலைகளை திறப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை, பந்துல உறுதி. அமெரிக்காவில் வைரஸ் அச்சுறுத்தல், நான்கு பேர் பலி. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடர்பான கணக்கெடுப்பை ஜூலை முப்பத்தி ஓராம் திகதிக்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் முதற்கட்டமாக இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தவறிய குடும்பங்களுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் விண்ணப்பங்கள் கோரப்பட்டு சுமார் நான்கு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. இந்த விண்ணப்பங்கள் தொடர்பான கணக்கெடுப்பு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களில் இருந்து மாவட்ட மட்டத்தில் அதிகளவான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கணக்கெடுப்பிற்கான ஒவ்வொரு விண்ணப்பத்தின் தகவல் சேகரிப்பும் I W M S மென்பொருளின் ஊடாக சுட்டிக்காட்டினார். அவர் ஒவ்வொரு கிராம உத்தியோகத்தர் பிரிவிற்கும் கணக்கெடுப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அலுவலர்கள் அந்தந்த வீடுகளுக்கு சென்று குடும்ப உறுப்பினர்களின் தகவல்களை கண்காணித்து தொலைபேசி செயலி மூலம் சமூக பாதுகாப்பு தகவல் பதிவேட்டில் பதிவு செய்வர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் கணக்கெடுப்பு நடவடிக்கையை கண்காணித்து மதிப்பீடு செய்வதற்கு கண்காணிப்பு அதிகாரியொருவர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்களுள் பெரும்பான்மையானவர்கள் சஜித் பிரேமதாசவிற்கே ஆதரவு வழங்குவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இதற்கு முன்னரும் ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் பொது வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களினால் குறிப்பிட்ட கூறும் அளவுக்கு வாக்குகளை பெற முடியாமல் போனது. சஜித் பிரேமதாச அனைத்து இன மக்களினாலும் ஏற்கப்படும் தலைவர். எனவே வடக்கு கிழக்கு மக்கள் கடந்த முறை போல இம்முறையும் அவருக்கு பேராதரவு வழங்குவார்கள் என்பது உறுதி. தமிழ் கட்சிகளிடம் ஆதரவு பெறுவது தொடர்பில் எமது தலைவரே நேரடி பேச்சில் இறங்கியுள்ளார். தற்போதும் அந்த பேச்சுகள் தொடர்கின்றன எனவும் தெரிவித்துள்ளார்.
பாடசாலையொன்றின் ஆசிரியர் ஒருவர் மாணவர் ஒருவரால் கத்தியால் குத்தப்பட்டு சிகிச்சைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கத்திக்குத்து தாக்குதலுக்கு உள்ளானவர் பிரதான நிலை பாடசாலையின் கணித பாடத்திற்கு பொறுப்பான ஆசிரியர் என விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. கத்தியால் குத்தப்பட்ட ஆசிரியர் உடனடியாக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக பாடசாலையின் ஆசிரியர்களினால் அழைத்து செல்லப்பட்டார். பாடசாலையின் உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவனே ஆசிரியர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடாத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த மாணவன் பாடசாலைக்கு வந்து கொண்டிருந்த போது பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் ஆசிரியர் அவரிடம் கேட்டதை அடுத்து மாணவன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஆசிரியரின் வயிற்றில் குத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கத்தி குத்துக்கு இலக்கான ஆசிரியர் கீழே விழுந்ததாகவும் அந்த மாணவன் கத்தியை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. எனினும் மாணவனுக்கும் ஆசிரியருக்கும் இடையில் என்ன பிரச்சினை காரணமாக கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றது என போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த ஆசிரியர் மாணவனின் தலைமுடி தொடர்பில் சில விடயங்களை கூறியமையும் இதற்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட உயர்தர பாடசாலை மாணவனை கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்ற சிறிது நேரத்திலேயே கைது செய்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர்கள் தங்களுக்கு நியமிக்கப்பட்ட வாக்களிப்பு நிலையத்தை தவிர வேறு இடங்களில் வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தகுதியுடைய வாக்காளர்கள் தாங்கள் நியமிக்கப்பட்ட இடத்தில் வாக்களிக்க முடியாததற்கு நியாயமான காரணம் இருந்தால் மாற்று வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று வாக்களிக்குமாறு கோரலாம் என ஆணைக்குழு வர்த்தமானி அறிவிப்பில் வலியுறுத்தியுள்ளது. இதற்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் அடுத்த மாதம் முதலாம் திகதி அல்லது அதற்கு முன் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு படிவங்களை அனுப்ப வேண்டும். ஒவ்வொரு விண்ணப்பமும் விண்ணப்பதாரிகளின் குடியிருப்பு பகுதி கிராம அதிகாரிகளினால் சான்றிதழ் அளிக்கப்பட வேண்டும். இல்லையெனின் விண்ணப்பங்கள் செல்லாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஐரோப்பா உட்பட பல நாடுகளுக்கு இலங்கையர்களை அனுப்புவதாக கூறி பாரிய மோசடியில் ஈடுபட்ட பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த நான்கு நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். Canada, Romania, Qatar, Malaysia, New Zealand உள்ளிட்ட பல நாடுகளில் வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக மோசடி செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கண்டியில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஜீப் வண்டியொன்று இன்று காலை திட்டம்புவ திகாரிய பிரதேசத்தில் வீதியோரம் சென்று கொண்டிருந்த நபர் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் படுகாயமடைந்த நபர் வட்டுப்பெட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக நிட்டம்புவ போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹலதுவாவு ஹலகெடிஹென பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய ஒருவரே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளார். அதேவேளை விபத்து தொடர்பில் ஜீப் வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நிட்டம்புவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஹோமாகம பிரதேச செயலாளரின் எதிர்ப்புக்கு மத்தியில் ஹோமாகம பிடிபன பகுதியில் திறக்கப்பட்ட இரண்டு புதிய மதுபான சாலைகள் மூடப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான மக்கள் வருகை தந்த ஹோமாகம பிடிபன பிரதேசத்தில் பொசன் வலயம் நிறைவடைந்ததன் பின்னர் அண்மையில் இரண்டு மதுபான சாலைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். பிடிபன ஹண்டியில் அண்மையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடாத்தப்பட்டதாகவும் அதன் காரணமாக ஆரம்பிக்கப்பட்ட இரண்டு மதுபான சாலைகளும் நேற்றுடன் மூடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஹோமாகம அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கும் வரை மதுபான சாலைகளை திறப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் பந்துல குணவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் ஹண்டா வைரஸ் பாதித்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் அரிசோனா, கலிபோர்னியா மாகாணங்களில் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது எலியின் எச்சில் மற்றும் கழிவுகளினால் ஹண்டா வைரஸ் பரவுவதாக கூறப்படுகிறது. இந்த வைரஸ் பாதிக்கப்பட்ட நபருக்கு காய்ச்சல், ஜலதோஷம், உடல்வலி, வாந்தி ஆகியவை ஏற்படும் என்றும் சரியான சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் பாதிக்கப்பட்ட நபர் நுரையீரலில் நீர் கோர்த்து சுவாச பிரச்சனை ஏற்பட்டு மரணம் கூட நேரிடலாம் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஹண்டா வைரசுக்கு குறிப்பிட்ட சிகிச்சையோ தடுப்பு மருந்தோ இல்லாத நிலையில் எலிகள் நடமாட்டம் அதிகமாக உள்ள பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தால் பாதிப்புகளை தவிர்க்கலாம் என அமெரிக்க மருத்துவர்கள் கூறியுள்ளனர். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் வெளியாகியுள்ள முக்கிய தகவல். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் கட்சிகளின் ஆதரவை பெற சஜித் முயற்சி. ஆசிரியரை கத்தியால் குத்திய மாணவன். தேர்தல் ஆணைக்குழுவின் முக்கிய அறிவிப்பு. இலங்கையர்களை கனடாவுக்கு அனுப்பும் முகவர்கள் விசேட அதிரடி படையினரால் கைது. வீதியோரம் பயணித்தவரை மோதி தள்ளிய ஜீப் வண்டி பரிதாபமாக பறிபோன உயிர். மதுபான சாலைகளை திறப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை, பந்துல உறுதி. அமெரிக்காவில் வைரஸ் அச்சுறுத்தல், நான்கு பேர் பலி.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.